சில கதைகள் மனதை நெகிழ வைக்கும், சில கதைகள் நம் வாழ்வை மாற்றும். அனைவருக்கும் வணக்கம். இது En Manathin Osai கதைகள். இன்று நாம் பார்க்க போவது அப்படி ஒரு மனதை உருக்கும் கதை. என் பெயர் சலிமா. நான் பிறந்த வீடு மிக பெரியது இல்லை, செல்வமும் இல்லை. ஆனால் என் மனசு, அதில் உலகத்தையே அடக்கக்கூடிய ஒரு கனவு இருந்தது. என் குழந்தை பருவத்தில் நிறைய படிக்க வேண்டும் என்ற கனவு கண்டேன். என் சிறுவயதில் என் படுக்கை அருகே சுவரில் ஒட்டியிருந்த காலண்டர் தாள்களில் அடுத்த வகுப்பு பாட புத்தகங்களின் பெயர்கள் எழுதப்பட்டிருந்தன. ஒவ்வொரு நாளும் அந்த பெயர்களை திரும்ப திரும்ப வாசிப்பேன். எனது கனவு வெறும் பள்ளி சுவர் தாண்டி தொலைதூர உலகங்களை நோக்கி பறந்தது. ஆனால் என் உலகம் ஒரு சிறிய வீட்டின் சுவர்களுக்குள் சிக்கியது. என் பெற்றோர் படிக்காதவர்கள். படிப்பின் மதிப்பை அவர்கள் புரிந்து கொள்ளாதவர்கள் இல்லை. ஆனால் இல்லை என்ற சொல்லின் சுமையால் படிக்க முடியாதவர்கள். அவர்களின் உழைப்பு, வியர்வை துளிகள், நாளின் ஒவ்வொரு கணமும் வீட்டை நடத்துவதற்கான சண்டையாக இருந்தது. நான் படித்த ஸ்கூல் நடுநிலைப் பள்ளி என்பதால் நான் மிடில் ஸ்கூல் வரை தான் படிக்க முடிந்தது. பள்ளியிலிருந்து வீடு திரும்பியதும் அம்மாவின் கூலி வேலைகளுக்கு உதவுவேன். நான் தான் சந்தைக்கு போகவும் கடைக்கு போகவும் அனைத்து வேலைகளையும் செய்ய வேண்டும். அனைத்து வீட்டு வேலைகளும் எனது பங்காகிவிட்டன. என்னால் மேல் படிப்பை தொடர முடியவில்லை.
எனக்கு ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பியும் உள்ளனர். அக்கா திருமணம் ஆகிவிட்டது.
அண்ணன் தாத்தா பாட்டி வீட்டில் வளர்ந்தான். விடுமுறை நாட்களில் வீட்டிற்கு வருவான். அவர்களை எந்த ஒரு வேலைக்கும் அனுப்ப மாட்டார்கள். அவர்கள் ஆண்கள் என்ற ஒரே காரணத்திற்காக அவர்களின் கனவுகளுக்கு இடமும் என் கனவுகளுக்கு பல தடைகளும் இடப்பட்டன. சிறு வயதில் அனைவரும் வீட்டின் வெளியே விளையாடுவார்கள். ஆனால் அம்மா கூலி வேலைக்கு என்னை அழைத்து சென்று விடுவார். ஆனால் அப்பா என் மீது அதிக பாசம் கொண்டவர். நான் இஸ்லாமிய குடும்பத்தை சேர்ந்தவள் என்பதால் வெளியே செல்ல அனுமதி இல்லை. படித்தது போதும் என்று உறவினர்கள் சொல்ல மேல் படிப்பு தொடர விடவில்லை. அவர்கள் நிழலில் என்னை பாதுகாப்பதின் பெயரளவில் உலகத்தின் வாயில்கள் எனக்கு மூடப்பட்டன. நான் படிக்கணும் என்று அழுதவாறு இருப்பேன். அதற்கு பதிலாக இஸ்லாமிய கல்வி பாடசாலை ஒன்றில் சேர்த்தார்கள். வருடத்திற்கு 2 முறை மட்டும் வீடு வந்து போவேன். இஸ்லாமிய பாடசாலையின் 3 வருடங்கள் எனக்கு ஒரு வேறுபட்ட உலகத்தை காட்டின. அங்கே குர்ஆன் வசனங்களுக்கிடையே நான் சொந்தமாக சிந்திக்க கற்றுக்கொண்டேன்.
ஹதீஸ் கேட்பது, பாடசாலை சுத்தம் செய்வது என எனக்கு ஒரு வகையான அமைதியைக் கொடுத்தன. அப்படியே 3 வருடங்கள் அங்கேயே கழிந்தன.
என் மனதை சுத்தம் செய்த காலம் அது.
எனது ஆசிரியர், கல்வி என்பது ஒளி, அது அனைத்து மதத்தையும் தாண்டியது என்று சொன்னார். ஆனால் வீட்டிற்கு திரும்பியபோது அந்த ஒளி மீண்டும் மங்கியது. ஆனால் படிக்கணும் என்ற எனது விருப்பம் மட்டும் பூர்த்தியாகவில்லை. அதன் பிறகு வீட்டில் சில மாதங்கள் தங்கினேன். குடும்பத்தின் கஷ்டங்களை பார்த்துக் கொண்டிருக்க முடியவில்லை. ஒரு நூற்பாலையில் 3 ஆண்டு ஒப்பந்தத்தில் ஸ்பின்னிங் மில்லிற்கு வேலைக்குச் சென்றேன். அங்குள்ள இயந்திரங்களின் சத்தங்கள், வேலைப்பளு எல்லாம் சமாளித்துக் கொண்டேன். அங்குள்ள ஒவ்வொருவருக்கும் ஒரு கதை இருந்தது. வேலை செய்யும் இடத்தில் பலர் வந்து என்னிடம் பேசுவார்கள். அப்படித்தான் அந்த இடத்தில் ஒருவன் என்னை விரும்புவதாக கூறினான். என் மனம் குமுறியது. குடும்ப நிலைமையை நினைத்து கண்டு கொள்ளாமல் இருந்தேன். என்னுடைய மனம் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. ஆனால் குடும்பத்தின் கடன், தங்கியிருக்கும் வீட்டின் கவலை இவற்றை நினைத்து எல்லாவற்றையும் சகித்துக் கொண்டேன். என் வாழ்க்கையில் காதலுக்கு இடமே இல்லை. குடும்பம், என் அம்மா, என் அப்பா அதுவே போதும். நான் தவறான பாதையில் நடக்க மாட்டேன். என் மதம், என் குடும்பம் என்னை காப்பாற்றும் என நம்பியிருந்தேன். மதம் அந்தச் சூழலில் எனக்கு ஆறுதலோ இடமோ தரவில்லை. வேதனை மட்டுமே மிச்சம். 3 ஆண்டு முடிந்தபோது கல்யாண வரன் வந்தது. நிச்சயம் நடந்தது. மாப்பிள்ளை சரியில்லை. அவனுக்கு பெண்கள் விஷயத்தில் தொடர்புகள் இருந்தன. இதை அறிந்து நாங்கள் கேள்வி கேட்டபோது அவன் குடும்பத்தினர் என்னை வேலைக்கு சென்றவள் என்று குறை கூறினார்கள். ஒரு பெண் குடும்ப கஷ்டத்திற்கு வேலை செய்வது தவறா என என் மனம் குமுறியது. அதன் பிறகு அந்த நிச்சயம் நிறுத்தப்பட்டது. பெற்றோர் மீண்டும் எனக்கு கல்யாணம் செய்து வைக்க திட்டமிட்டனர். நல்ல மாப்பிள்ளை என்று சொந்தக்காரர்களின் பேச்சைக் கேட்டு ஒரு கூட்டுக் குடும்பத்தில் கல்யாணம் செய்தனர். வாழ்க்கையின் மிகப்பெரிய வஞ்சகம் வாழத் தொடங்கிய பிறகுதான் தெரியும். எனக்கும் அப்படித்தான். அங்கு சென்ற பிறகுதான் தெரிந்தது. கணவன் வேலைக்குச் செல்லாமல் ஊர் சுற்றுபவன் என்றும் தன் பேச்சை மட்டுமே கேட்க வேண்டும் என்பான். ஊர் முழுவதும் கடன். குடித்துவிட்டு வீடு திரும்புவது நாட்கணக்கில் என் கடன் அடைக்க உன் நகையை கொடு என்பது அவனது மந்திர வாசகமாக இருந்தது. அதற்கு நான் கொடுக்க மறுத்தேன். தரியா இல்ல வாலா வெட்டியா போகப் போறியா என்று மிரட்டினான். பயத்தில் கொடுத்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக திருந்துவான் என நம்பினேன். எனக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியது. அவன் வீட்டில் பெரியவர்களிடம் சொன்னால் நீதான் பொறுத்துப் போக வேண்டும் என்று சொல்வார்கள். இதில் நாத்தனார் வேறு நாட்டாமை செய்வார். இங்கு நடப்பதையெல்லாம் அக்காவிடம் சென்று முறையிடுவார்கள்.
நாங்கள் கூட்டுக் குடும்பமாக இருந்தோம். என் கணவனுக்கு ஒரு அண்ணன் இருந்தார். அவருடைய அண்ணனும் இப்படித்தான் குடித்துவிட்டு பிரச்னை செய்வார். என் திருமணத்தின் போது இந்த ரகசியத்தை மறைத்து வைத்திருந்தனர். இது பற்றி தெரிந்தால் எங்கள் வீட்டில் பெண் தரமாட்டார்கள் என்பதால் மறைத்தனர். நாங்கள் வீட்டில் பலமாக பேசக்கூடாது. வெளியில் யாரிடமும் பேசத் தடை. அப்படி பேசினால் என் மாமியார் என்ன பேசுறோம் என வந்து கேட்பார். ஒரு கட்டத்தில் அவருடைய அண்ணி இங்கு வாழ முடியாமல் தனது சொந்த ஊருக்கு குழந்தைகளோடு சென்று விட்டார். நாங்கள் தனியாக ஒரு வீட்டில் குடியேறினோம். அங்கும் ஒரே சண்டை சச்சரவு. அப்போது என் வாழ்வின் ஒரே ஒளி என் மகள் பிறந்தாள். ஆனால் இன்பம் நீடிக்கவில்லை. அவன் என்னை வேலைக்கு அனுப்பி வைத்து அந்த சிறு சம்பளத்தையும் தெரியாமல் எடுத்துக் கொள்வான். குடிக்க பணம் கேட்பான். இல்லை என்றால் வீட்டு பொருட்கள் உடையும். யாரிடமாவது பணம் வாங்கிக் கொடு, இல்லை உன் வீட்டில் போய் வாங்கிக் கொடு என்று துன்புறுத்துவான். என் வீட்டிற்கு தெரிந்து பல பஞ்சாயத்துகள் நடந்தது. அப்போதும் அவன் திருந்தியபாடு இல்லை. ஒரு நாள் குடித்துவிட்டு வந்து கோபத்தில் குழந்தையை கீழே தள்ளி விட்டான். தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. மருத்துவமனைக்கு செல்ல பணம் இல்லை. என் இதயம் துடித்தது. நான் யாருக்கும் தெரியாமல் வீட்டில் இருந்தபடி பூ கட்டி தருவேன். பனியன் பீஸ் வெட்டுவேன். அந்த சிறு பணத்தை பக்கத்து வீட்டு பெண்ணிடம் கொடுத்து வைப்பேன். அதைக் கொண்டே மகளின் சிகிச்சைக்கும் உணவுக்கும் ஏற்பாடு செய்தேன். ஒரு கட்டத்தில் தன் அனைத்து நகைகளையும் அடகு வைக்கவும் விற்கவும் முயன்றான். என்னால் அனைத்து நகைகளையும் மீட்க முடியவில்லை. நகைகளை விற்று நம் கடன் அனைத்தையும் அடைத்து நிம்மதியாக இருப்போம் என கூறினான். நகைகள் அனைத்தும் என் மாமியார் பெயரில் அடகில் இருந்தது. என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. இப்போ அனைத்தையும் விற்றுவிட்டால் பின்னால் வாங்க முடியாது என எண்ணி நான் ரகசியமாக
என் அக்காவிடம் சொல்லி
நகைகளை மீட்டு வையுங்கள் என சொன்னேன். நான் பின்னால் உங்கள் கடனை அடைத்து வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லி என் மாமியாரை அழைத்து சென்று என் நகைகளை மீட்டு வைத்தேன். என் மகளின் எதிர்காலத்தை நினைத்து ஒரு சிறு பாதுகாப்பு செய்தேன். ஒரு கட்டத்தில் இங்கு வாழ முடியாது என்று தெரிந்தது. தனியே வந்தேன். சேர்ந்து வாழும்படி பல பஞ்சாயத்துகள் நடந்தன. கிட்டத்தட்ட எனக்கு கல்யாணம் ஆனதிலிருந்து 20 பஞ்சாயத்துகள் நடந்திருக்கும். பொறுத்தது போதும் என நான் முடிவு எடுத்தேன். தனியே வாழ கற்றுக் கொண்டேன். சொந்தங்கள் பலர் என்னை ஒதுக்கினர். அது வேதனையாக இருந்தாலும் விடுதலைக்கான விலையாக ஏற்றுக் கொண்டேன்.
கைவிடப்பட்ட எனது படிப்பை தொடர்ந்தேன். வெளி உலகம் தெரியாமல் அச்சத்தோடு வளர்ந்த எனக்கு இப்போது தனியாக நின்று போராட வேண்டியிருந்தது. எனக்கு யாரிடமும் பேச தயக்கம் இருந்தது. ஒரு பிரைவேட் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தேன். அது எனக்கும் என் குழந்தைக்கும் போதுமானதாக இருந்தது. உடன் பிறந்தவர்களும் அவர்கள் திருமணத்திற்குப் பிறகு சுயநலமாக இருந்தனர். என் பெற்றோரை பார்க்கும் சூழ்நிலை வந்தது. அம்மாவுக்கு ஆபரேஷன், மருந்து செலவு என நானே சமாளிக்க வேண்டியிருந்தது. எங்களுக்கு யாருடைய உதவியும் இல்லை. ஆனால் வாழ்க்கை எனக்கு ஒரு விலைமதிப்பற்ற நட்பை கொடுத்தது. நீபா. அவள் என் உயிர் தோழி. நீ படி, உன் வாழ்க்கை மாறும் என்பாள். அவள் படிக்க உதவுவாள். எனக்கு தேவையானதை வாங்கி வந்து தருவாள். ஒவ்வொரு சோகத்திலும் கைகொடுப்பாள். நான் படிப்பதற்கு அனைத்து புத்தகங்களையும் வாங்கி வந்து தருவாள். நான் கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருப்பேன். என்னுடைய வேலைகளை அவள் வெளியே இருந்து செய்து கொடுப்பாள். அவள்தான் எனக்கு டூவீலர் ஓட்ட கற்றுக் கொடுத்தாள். என் வாழ்க்கையின் பாதையை தனியே சமாளிக்க கற்றுக் கொண்டேன். நான் யாரையும் எதிர்பார்க்காமல் தனியே என் வேலையை செய்தேன்.
அதன் பிறகு நான்
10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, பட்டப்படிப்பு, typewriting lower higher, computer class என ஒவ்வொன்றையும் வைராக்கியத்தோடு முடித்தேன். எனக்கு கிடைக்கும் நேரத்தில் டெய்லரிங், ஆரி கற்றுக் கொண்டேன். பகலில் வேலை, இரவில் படிப்பு என தொடர்ந்தேன். இப்போது கண்ணீரும் வியர்வையும் கலந்த அந்த நாட்களை நினைத்து நினைவு கூருகிறேன். இன்று என் மகள் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படிக்கிறாள். அவளின் கண்களில் நான் இழந்த கனவுகள் மலர்வதை பார்க்கிறேன். நானும் ஒரு வேலையில் இருக்கிறேன். அதே நேரத்தில் அரசுப் பணி தேர்வுகளுக்கு தயாராகிறேன்.
அரசுப் பணிக்கு இரண்டு முறை தேர்வு செய்யப்பட்டேன். கவுன்சிலிங்கிற்கு சென்ற போதும் வேலை கிடைக்கவில்லை. என் மனம் சோர்வடைந்த போதும் என் நிலை மாறும் என்ற நம்பிக்கையை கைவிடவில்லை. வீட்டுக்கு திரும்பும் போது என் மனசு நொறுங்கியது. ஆனா நீபா சிரித்துக் கொண்டே சொன்னாள், இது ஒரு முயற்சி, இது கடைசி இல்லை. நம்பிக்கை வை, உன் வாழ்க்கை மாறும் என்று. வாழ்க்கை முழுக்க உன்னை யாரெல்லாம் கீழே தள்ளினாங்களோ அவங்க முன்னாடி நீ வாழ்ந்து காட்டு என்று. இது ஒரு சிறு தோல்விதான், இதுக்காகவா பயப்படுற என்றாள். உன் உயர்வைப் பார்த்து மற்றவர்கள்தான் தலை குனிய வேண்டும் என்றாள். அவள் வார்த்தை எனக்கு புது நம்பிக்கை கொடுத்தது. இன்று நான் யாரையும் எதிர்பார்க்காமல் என்னுடைய வேலையை செய்கிறேன். என் மகளின் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். என் சொந்தப் பாதையில் நான் தொடர்ந்து நடக்கிறேன். ஏனெனில் இப்போது எனக்குத் தெரியும், வீழ்ச்சி என்பது வலிமையின் முடிவல்ல, அது மீண்டும் எழுந்து நின்று, மேலும் உறுதியாக முன்னேறும் ஒரு புதிய துவக்கம். என் கதை இன்னும் முடியவில்லை. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய தொடக்கம். சில நாட்கள் பழைய நினைவுகள் வந்து என்னை வாட்டும். சில நாட்கள் எதிர்காலத்தின் பயம் என்னை ஆட்கொள்ளும். நான் இப்போது அறிவேன், நான் தனியாக இல்லை. ஒரு தோழியின் துணை இருக்கிறது. ஒரு மகளின் நம்பிக்கை இருக்கிறது. என் பெற்றோரின் ஆசீர்வாதம் இருக்கிறது. என்னுடைய கதை என் மகளுக்கும் மற்ற பெண்களுக்கும் ஒரு பாதை. வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும், ஒரு பெண் நம்பிக்கை வைத்திருந்தால் அவளை யாராலும் தடுக்க முடியாது. அவள் விழுந்தாலும் எழுந்து விடுவாள். அவள் அழுதாலும் சிரிக்க கற்றுக்கொள்வாள். அவள் ஒரு நாள் வெற்றி பெறுவாள். இது ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் நடந்த உண்மைக் கதை. சலீமா நம் அனைவருக்கும் முன் உதாரணம். இது போன்ற உணர்ச்சி நிறைந்த கதைகள் வேண்டுமானால் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி.